அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் புதனின் அமைப்பு காரணமாக அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் ஏற்பட போகிறது. அதிலும் குறிப்பாக ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன். தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இந்த இரு நிகழ்வுகளும் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சியும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதனின் பெயர்ச்சியால் பல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவரான புதனின் உச்சம் மற்றும் ஆட்சி பலம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் நட்பு கிரகம், சுக்கிரனின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகம். எனவே ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது அங்கு சூரியனுடனும் இணைந்து சஞ்சரித்து புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தந்தை வழி உறவுகளில் இருந்த பல்வேறு வகையான மனக்கசப்புகள், சங்கடங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்குவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே இயற்கை சுபகிரகமாக இருந்தாலும் கூட அபசு பலன்களை சில நேரங்களில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் காலச்சக்கரத்தில் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் உச்சம் பெறுவதால் நிச்சயமாக பல்வேறு வகையான சிக்கல்கள் எழுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் எழுந்தாலும் கூட அத்தனை சிக்கல்களையும் ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய அளவிற்கு அறிவாற்றலை மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சில தீர்வுக்கு உள்ளாக்க முடியாத பல சங்கடங்களை கூட விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அது மட்டுமல்லாது இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்க்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில அதிரடியான மாற்றங்கள் மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. தேவையற்ற சிரமங்கள், தடைகள் மிக பெரிய அளவில் விலகும். ஏனென்றால் நவ கிரகங்களிலே இவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமைந்திருக்கும். அப்படி விவேகம் நிறைந்தவையாக அமைந்திருப்பதால் எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது உச்சமும் ஆட்சியும் பலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பொதுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில்தான் தற்போது வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் புதன் மட்டுமல்ல, பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. ராகு லாபத்தில் அமர்ந்திருக்கும் போது புதன் ராகுவை பார்ப்பதால் ரெட்டிப்பான நன்மை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான தடைகளை விலக்குவதற்கான யோகத்தை முதன்மையாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் யோகத்தையும் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரப்போகிறார். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான யோகம் உண்டு. வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்தபடி புத்திர பாக்கியத்தில் இருந்த பல சங்கடங்கள் மறைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் சில எதிர்பாராத சங்கடங்களும் வருவதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் விரும்பிய நல்ல வேலை வாய்ப்பை உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தசாபதிகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. வேலை இழந்தவர்கள் மீண்டும் அதே பணியில் இணைவதற்கான நல்ல வாய்ப்பும் அல்லது அதைவிட சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உங்களுடைய சிறு முயற்சியிலே நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக சந்தை நிலவரத்தை கணக்கிட்டு அதன்படி உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றுவதால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த புதனின் உச்ச காலகட்டமானது அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் இதே வேளையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது புதன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய படைப்புகள் சற்று நடுநிலையாக இருந்தாலும் கூட நல்ல லாபம் உண்டு. அதே சமயம் உங்களுடைய படைப்புகள் மிகவும் மோசமானதாக இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் புதன் உச்சம் பெறுவதால் நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. கால்நடை வளர்ப்பில் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் வலுவாக சந்திக்கலாம். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சற்று சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது பெண்மணிகள் இல்லத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என வெளிவட்டாரத்தில் சந்திக்கக்கூடிய சிரமங்களையும் மதிநுட்பத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதன் கொடுக்கிறார். எனவே பல சங்கடங்களை பெண்மணிகள் களைவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அகன்று இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.